السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد النبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு மனிதர்களை படைத்திருக்கின்றான். ஆனால் அந்த மனிதர்கள் பல்வேறு தீய செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன காரணம்? அவரிடத்திலே அல்லாஹ்வுடைய பயம் இல்ல, அவரிடத்தில் அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாத காரணத்தினால், அவருக்கு அல்லாஹ்வுடைய பயம் இல்லாத காரணத்தினால் அவன் விபச்சாரம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான், அவன் மது அருந்தக்கூடியவனாக இருக்கின்றான், மற்ற மற்ற தீய செயலை செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் அன்றைக்கு சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள்? ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஆளுநரை நியமிக்கின்றார். அந்த ஆளுநர் எப்படி இருக்கின்றார்கள், அந்த அவருடைய மக்களுடைய செல்வத்தை மக்களுக்கு கொடுக்கிறார்களா இல்லை அவரை வைத்துக் கொண்டிருக்கிறாரா என்று பார்ப்பதற்காக வேண்டி செல்கிறார். முதலில் பலஸ்தீனில் உள்ள அபு ஹுபைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்தார்கள். சந்தித்து அவர்களிடத்தில் சில நிமிடம் பேசிவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய வீடை காமிக்க சொல்கின்றார்கள். அதற்கு அபு ஹுபைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய வீடை காமிப்பதற்கு மறுக்கின்றார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டாயமாக கட்டாயப்படுத்துகின்றார். அதற்கு அபு ஹுபைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை வீட்டுக்கு அழைத்து செல்கிறார். அவருடைய அபு ஹுபைபா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீடு சிறியதாக இருந்தது. அவர் ஒரு சிறியதாக இருந்தது. அவருடைய செவற்றிற்கு பக்கத்தில் ஒரு கிழிந்த பாயும் மற்றொரு முக்கில் ஒரு ரொட்டி துண்டும் இருக்கிறது. அதை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது, நீங்கள் பலஸ்தீனில் போர் வீரருக்கு தளபதியாக இருக்கிறீர்கள், எதற்காக இப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு அபு உபைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அதற்காக தான் நான் உங்களை வர வேண்டாம் என்று மறுத்தேன் என்று சொல்லிவிட்டு, நான் அதிகமாக வைத்திருந்தேன் என்று சொன்னால் அல்லாஹ் நாளை மறுமை நாளில் இதை பற்றி விசாரிப்பான் என்று அந்த பயத்தாலும் அந்த அச்சத்தினால் தான் நான் அதிகமாக செல்வத்தை வைக்கவில்லை என்று சொல்கிறார். பாருங்கள் எந்த அளவிற்கு ஒரு மனிதன். ஆனால் இன்றைக்கு ஒரு ஆளுநரை எடுத்துக்கொண்டால் அவர்கள் பெரிய வீடும் பெரிய பெரிய காரும் வைத்துக் கொண்டிருப்பார். ஆனால் அபு உபைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறிய வீடை தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதற்காக? அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக, அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணமாக அந்த சிறிய வீடை தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், وَيَخْشَوْنَهُ وَيَخْشَوْنَهُ وَلَا يَخْشَوْنَ أَحَدًا إِلَّا اللَّهَ أَحَدًا إِلَّا اللَّهَ. அல்லாஹ்வுக்கு அஹதன் இல்லல்லாஹ், எவர் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ, இன்னும் அல்லாஹ்வை பற்றி யார் அதிகமாக பயப்படுகிறார் என்று, யார் அதிகமாக பயப்படுகின்றார் என்று சொல்கின்றார். பாருங்கள், எந்த அளவிற்கு ஒரு மனிதர் அல்லாஹ்வை பயப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு மனிதர்கள் யார் யாருக்கெல்லாம் பயப்படுகின்றார்கள்? தன்னுடைய தாய்க்கு பயப்படுகின்றார்கள், தன்னுடைய ஆசிரியருக்கு பயப்படுகின்றார்கள். ஆனால் நம்மளை படைத்த இறைவனுக்கு பயப்படாமல் இருக்கின்றார்கள். நாம் அல்லாஹ்வுக்கு பயப்போம் என்று சொன்னால் ஒரு தீய செயலை செய்ய போன்ற தீய செயலை செய்தால் அல்லாஹ்வின் பயம் வந்து நாம் அதை விட்டு விலகிக் கொள்வோம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். اللهم إني أسألك خشيتك في شر والعلن. நான் மறைவாக இருக்கும் பொழுதும், மக்களோடு இருக்கும் பொழுது உன்னை பயப்பட நற்பாக்கியத்தை கொடு அல்லாஹ் என்று அதிக அதிகமாக கேட்டிருக்கின்றார்கள். ஆகவே நாமும் அந்த துஆவை அதிக அதிகமாக கேட்டு நாளை மறுமை நாளில் சொர்க்கத்திற்கு செல்லும் பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.